வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனலின் அன்பு வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனலில் ராசி பலனை ஒவ்வொரு மாதமும் பார்த்துட்டு வரீங்க. அந்த வரிசையில் மே மாதம் எப்படிப்பட்ட பலனை வந்து இந்த துலாம் ராசினர் பெறக்கூடியவர்களாக இருக்கிறீங்க? கிரக அமைப்பு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குதா, பாதகமாக இருக்குதா, உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நடக்குமா, இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த காலங்களில் துலாம் ராசினருக்கு கொஞ்சம் சங்கடங்கள் என்பது வந்திருக்கும். ஆனாலும் விருப்பங்கள் ஓரளவுக்கு நிகழ்ந்திருக்கும். அது உங்களால் மறுக்க முடியாது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம், பதவி உயர்வு கிடைச்சிருக்கலாம், அல்லது வருமானம் சார்ந்த ஒரு சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனாலும் கடினமான சூழல்களும் உங்களுக்கு இருந்திருக்கும். அதையும் நான் மறுக்க முடியாது. ஏன்னா பொது பலன் இல்லையா இது. ஒரு நபர் வந்து இப்படி தான் இருப்பாங்க, இவங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்றது பொதுவாக தான் நாங்கள் வந்து சொல்ல முடியும். நீங்கள் பிறந்த இடம், பிறந்த சூழல், பிறந்த நேரம், பிறந்த லக்னம், அந்த தசா புத்தி, இதையெல்லாம் பார்த்து தான் உங்களுக்கு எது சரியான முறையில் நடக்கும் நடக்காது அப்படின்றத சொல்ல முடியும். ஆக ஜோதிடம் அப்படின்னும்போது ஒரு நம்பிக்கை, ஒரு பாசிட்டிவ், உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து முழுமையாக எங்களுடைய வேலைகளுக்கு நடுவில் உன்னிப்பாக கவனித்து அதை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேங்க. அதனால தான் நான் கமெண்ட் செக்ஷனை கூட ஆஃப் பண்ணி வச்சுருப்பேன். எதுக்குன்னா, நான் எப்போவுமே ஒரு பாசிட்டிவான நபர், பாசிட்டிவான ஒரு தாட்ஸை தான் உங்களுக்கும் சொல்லுவேன். வரக்கூடிய நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக இருங்க, விழிப்போடு இருங்க. எந்தெந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எது எது உங்களுக்கு வந்து நெகட்டிவாக நடக்குமோ அதில் நீங்கள் விழிப்பாக இருக்கணும்னு உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்றேன். பொதுவாக நடக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்றேன். அதனால தான் கமெண்ட் செக்ஷனில் கூட இப்போ ஒரு நாலு பேர் நாலு விதமான கருத்துக்களை சொல்வீங்க. அப்போ அது என்னுடைய முயற்சிகளுக்கு அது தடையாகவும் இருக்கலாம், ஊக்கப்படுத்த ஒரு விதத்துலேயும் இருக்கலாம், மறுப்பதற்கு கிடையாது. ஆனாலும் நல்லதை சொல்கிறதுக்கு நமக்கு நாலு பேருடைய கருத்து என்பது அவசியம்தான். ஆனால் நல்லதை மட்டுமே நாம் சொல்லுவோம், மற்றதை நம்ம கேட்க வேண்டாம் அப்படின்றது தான். சரி, எதுக்காக இது அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக துலாம் ராசினர் இதில் சம்மந்தப்பட்டவங்களாக இருக்கிறீங்க. எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்யக்கூடிய இடத்துல, குடும்பத்தில், முக்கியமாக குடும்பத்தில் குடும்பத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு கருத்தும் வரும், நெகட்டிவான ஒரு கருத்தும் உங்களை பற்றி வரும். நெகட்டிவாக நம்மளை பற்றி சொல்லிட்டாங்க, நம்மளை பற்றி குறை சொல்லிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு உங்களுக்கு மனசு அதிகமாக வருத்தம் அப்படின்றது ஏற்படும். அந்த வருத்தம் எப்படி ஆகும்? கோவத்தை வெளிப்படுத்தும். கோவத்தில் தேவையில்லாமல் சண்டை சச்சரவு, சின்னதாக இருந்த சண்டை பெரிதளவில் வீண் வாக்குவாதங்களாக மாறிடும்.
அப்போ வரக்கூடிய அந்த நேரத்தை எப்படி நம்ம தவிர்க்கணும்? முடிஞ்ச அளவு பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க. சரி, இந்த நேரம் இப்படி இருக்குது, இப்படி அவங்க சொல்கிறாங்க, எடுத்துக்கலாம், அல்லது இதிலேருந்து நம்ம விலகி போயிடலாம். அப்படி நீங்கள் உங்கள் மனநிலையை மாற்றிக்கிட்டா குடும்ப சூழல் நல்ல விதமாக இருக்கும். வேலையிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். வேலையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சியை பிடிக்காத நபர்கள் உங்கள் கூட இருப்பாங்க. எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? எல்லாருமே நல்லதை தான் நினச்சி நமக்கு சொல்கிறாங்க, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்கொள்ள முடியாது. பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. அப்போ சொல்லக்கூடிய கருத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? துலாம் ராசியை பொறுத்தவரை மே மாதம் கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லை. புதனும் வந்து கொஞ்சம் நீச்சத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் பரவாயில்ல, ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நிதானத்தோடும் பொறுமையோடும் இருக்கணும். உங்களை நம்பி ஒப்படைக்கப்பட்ட அந்த பொறுப்பை கவனத்தோடு கையாளணும். எல்லாரை நம்பியும் உங்களுடைய சீக்ரெட்ஸை சொல்லிடக்கூடாது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் என்பது ஏற்படலாம். ஒரு புது முயற்சி செய்கிறீங்களா? இப்போதைக்கு அந்த முயற்சிகள் வேண்டாம், தள்ளி போடுங்க. உங்ககிட்ட இருக்கிற தொகையை முதலீடு செய்யலாம்னு நினச்சி வியாபாரத்தில் இன்னொரு ஒரு புதிய முயற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அந்த யோசனைக்கு இப்போ இடம் கிடையாது. இப்போ எதுவும் பண்ணாதீங்க. கிரக அமைப்பு நல்ல விதமாக மாறும்போது முயற்சிகள் கைகூடும், வெற்றி கிடைக்கும். தேவையற்ற ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்காதீங்க. அதிகப்படியான வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதனால தான் நாலு பேர் நாலு விதமாக சொல்கிறாங்க, அதுக்காக நாம் வரிஞ்சு கட்டி ஏதாவது செய்யணும் அப்படின்னு செஞ்சிடாதீங்க. ஒருமுகப்படுத்துங்க உங்கள் மனசை. ஒருமுகப்படுத்தி இது நமக்கு தேவையா தேவையற்றதா அப்படின்னு நிதானமாக யோசித்து முடிவெடுங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்க. சின்ன பிரச்சனை பெரிதளவில் முடிஞ்சிடும். உங்களுடைய வாய் வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். துலாம் ராசியினரே மே மாதம் வாய் வார்த்தை முக்கியம், பொறுமையோடு இருங்க. அதுக்காகத்தான் நான் ஆரம்பத்துலேருந்தே என்ன சொன்னேன், நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க, அதை நீங்கள் எப்படி கையாளுறீங்க, அவ்வளோதான் விஷயம். சரி, விரிவாக பார்ப்பதற்கு முன்னதாக சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தது குடும்ப தலைவிகள். நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, தொழில் முக்கியம், அடுத்தது குடும்பம் முக்கியம், அடுத்தது மாணவர்கள். ஆனால் இப்போ துலாம் ராசினருக்கு நான் எப்படி சொல்கிறேன் பாருங்கள், தொழில், குடும்பம், அடுத்தது குடும்ப தலைவிகள். ஏன்னா குடும்ப தலைவிகள் குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். அவங்க வெளியில் வேலை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க, வீட்டில் வேலை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. அப்போ குடும்ப தலைவிகளே உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வேலைகள் அதிகமாக இருக்குது, மன சுமைகள் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களை நீங்கள் கவனித்துக்கொள்வது ரொம்ப முக்கியம். உங்கள் விருப்பங்கள் நடக்கலையே அப்படின்னு மனசு வருத்தப்படாதீங்க. எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளாதீர்கள். எதிர்பார்ப்புகள் இல்லைன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஐயோ நமக்கு இவங்க இதை செய்கிறேன்னு சொன்னாங்க, இதை செய்யலையே, நாம் இவ்வளவு வேலை செய்கிறோம், நமக்கு இவங்க இதை செஞ்சு கொடுக்கலையே அப்படின்னு மனசு வருத்தப்படாதீங்க. அந்த எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் அப்படின்றது இருக்காது. குடும்ப தலைவிகளே, உங்களுடைய கடமையை செய்யுங்க. உங்களை நீங்கள் நல்ல விதமாக பார்த்துக்கோங்க. எதிர்பார்ப்புகள் அதை மட்டும் இல்லாமல் இருந்துட்டால் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது, மன வருத்தம் கிடையாது. அடுத்தது மாணவர்கள். மாணவர்களை பொறுத்தவரை நீங்கள் நல்லா படிக்கலாங்க. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அது தெளிவான ஒரு முடிவாக இருக்கணும். இப்போ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரை உங்களுடைய விருப்பங்கள் நடக்கணும் அப்படின்னா அதற்குரிய எக்ஸ்பீரியன்ஸான நபர்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டு அதன்படி நடங்க. சரியான ஒரு பிளானை வச்சுக்கோங்க. அப்படி பிளான் படி நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு பிளான் வச்சுருப்பீங்க. எப்படி செய்யணும், எந்த பாடத்தை படிக்கணும், எந்த புக்ஸ் வாங்கணும், எந்த நேரத்தில் எழுந்திருக்கணும், எப்படி வந்து எழுதணும், எழுதுகிற முறைகள் வேறு விதமாக இருக்கும் இல்லையா? செயல் வடிவம் என்பது வேறு, அதை நம்ம திட்டமிடுதல் என்பது வேறு. நம்ம மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கிறோமோ அதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வரத்துக்கு அதிகப்படியான ஒரு முயற்சி செய்யணும், பயிற்சி செய்யணும் இல்லையா? அப்போ மாணவர்களே, மனசில் நம்ம என்ன நினச்சிருப்போம், எல்லாம் நம்ம முடிச்சிடலாம், இதுக்குள்ளே செஞ்சிடலாம், நாளைக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது, அதுக்கப்புறம் படிச்சுக்கலாம், அந்த மாதிரி அதீத நம்பிக்கை என்பது வேண்டாம். உரிய நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், படிச்சிடணும். தேவையான நேரத்திலேயே படிச்சிடணும். அப்புறம் பார்த்துக்கலாம், நம்மளால் முடிஞ்சிடும், ரெண்டு நாள் இருக்குதுல நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு அதீத நம்பிக்கையோடு இருந்துடக்கூடாது. அது தேவையற்ற ஒரு ஒரு ஆபத்துக்கு வழிவகுக்கும். உங்களுடைய எதிர்காலத்திற்கு அது தேவையற்ற சிக்கல்களை உண்டு பண்ணும். ஆகையால் முடிந்த அளவு விரைவாக படிக்க பாருங்கள். சரியான பயிற்சி முயற்சியை எடுத்துக்கோங்க. அடுத்தது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள். பெரியவர்களை பொறுத்தவரை கேதுவுடைய ஒரு சூழல், கேதுவினுடைய பார்வையும் சரியில்லை, ராகுவினுடைய பார்வையும் சரியில்லை, செவ்வாயினுடைய பார்வையும் சரியில்லைங்க. குரு வேற எட்டில் வராரு துலாம் ராசிக்கு. அப்போ அதாவது குரு பயிற்சி வேற நிகழ இருப்பது உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இப்போ இருக்குதானா இப்போதைக்கு இல்லை. அவர் ஆனால் கொஞ்சம் காலகட்டத்திற்கு பிறகு ஃபேவரபுளாக மாறுறாரு, கவலைப்படாதீங்க. ஆனால் அவர் வரு வரக்கூடிய இந்த சூழல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியம் அப்படின்னும் போது ரொம்ப முக்கியம். பெரியவர்களை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
வயிறு சார்ந்த பிரச்சனைகள், செரிமான கோளாறு, குறிப்பாக இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா மே மாதம் வயிறு சார்ந்த பிரச்சனை தான் அதிகமாக வரும். உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வரும். ஏன்னா சித்திரை மாதம் வேறு, வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது ஏற்கனவே வந்து வெயில் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் கோபம் அதிகமாகும்போது ப்ரெஷரும் அதிகமாகும். உங்களுக்கு பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், விழிப்போடு இருக்கணும், வெளியூர் பயணங்களை தவிர்க்கணும், ஆரோக்கியமான உணவுகளை பெரியவர்கள் நீங்கள் எடுத்துக்கணும். சரி, வீட்டில் இருக்கிறதுக்கு நமக்கு போர் அடிக்குது, வெளியில் போகலாம், எங்கேயாவது ஒரு சுற்றுலா போகலாம், ஆன்மீக சுற்றுலா போகலாம், ஒரு கோயில் குளத்துக்கு போகலாம் அப்படின்ற ஒரு நினப்பு வரும். நியாயம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ வேண்டாம். ஏன்னா உங்கள் உடல்நிலை, மனசு ஒத்துக்கும், உடல்நிலை ஒத்துக்காது. தேவையில்லாமல் வெளியில் போய் உங்களுக்கு உபத்திரவத்தை நீங்களே கொண்டு வந்துடுவீங்க. ஆகையால் அதை தவிர்த்துடுங்க. பெரியவர்களை பொறுத்தவரை அதுதான் நல்லதுங்க. குறிப்பாக அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னாலே முற்றிலும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பயணத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு நீங்கள் வந்து எந்த ஒரு திட்டமிடுதல் இருந்தாலும் அதை செயல செயல்படுத்தலாங்க. ஆக துலாம் ராசியை பொறுத்தவரை தொழிலாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும் வாய் வார்த்தையில் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, விழிப்போடு இருங்க, பொறுமையாக இருங்க. கோபத்தில் வெளியிடக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்களை உண்டு பண்ணும். நல்லதே நடக்க இறைவனை எப்போதுமே நினச்சிட்டு இருங்க. சரிங்களா? சரி.